தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வல்லமையும் அழியாமையையும் மாறாத மகிமையை கொடுக்கக்கூடிய மகத்துவங்கள் நிறைந்த அற்புத அடையாளங்களினாலே உறுதிப்படுத்துகிற வேத வசனத்தின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஒரு தொடர் போதனையாக வேதத்தை முழுவதுமாக அப்படியே தேவ குறித்த அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவும் என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் 5ஆம் அதிகாரத்திலே தேவன் சத்தியத்தை விளக்குவாராக. வாசிக்கிறேன். அதற்கு சாமுவேல், சமாதானம்தான், கர்த்தருக்கு பலியிட வந்தேன், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு என்னோடு கூட பலி விருந்துக்கு வாருங்கள் என்றான். மேலும் ஈசாயையும் அவன் குமாரரையும் பரிசுத்தம் பண்ணி அவர்களை பலி விருந்துக்கு அழைத்தான். இங்கே ஒரு அழைப்பை நாம் பார்க்கிறோம். தேவன் ஒரு மனிதனை அழைக்கிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார், அவனை பெருக செய்கிறார். தேவன் நம்மை அழைத்த அழைப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் செத்து கிடந்த நம்மை தேவன் தெரிந்து கொண்டாரே, எதற்கு? நான் நல்லா இருக்கிறதுக்கா? இல்ல, அநேகரை வாழ வைக்கின்ற தேவனை போல உங்களை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் அழைத்த அழைப்புகளும் அவருடைய நிலைகளும் மாறாதவைகள். என்னைக்குமே மாறாதுங்க. அவர் எப்பவும் ஒரே மாதிரியான தேவனுங்க. நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு மாற மாட்டாரு. அவரை குறித்து வேதம் தெளிவாய் சொல்ல, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். மனுஷன் தான் மாறி போறான். அதனால தேவனை நாம் உள்ளடக்கும் பொழுது, நாம் தேவனை அனுபவிக்கும் பொழுது, தேவனோடு கூட கலந்திருக்கும் பொழுது, கொலோசியர் 3:3 சொல்லுது, என் ஜீவன் அவருக்குள். நம்ம எல்லாம் அவருக்குள்ள மறைந்திருக்கிறதா. அப்ப அவரை என்ன முடியாதுங்க. இன்னொரு வசனம் ஞாபகம் வருது, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 30வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய எலும்புக்கும் சதைக்கும் உரியவர்களாக இருக்கிறோம். அப்படின்னா என்னையும் அவரையும் பிரிக்க முடியாதுங்க. சதையும் எலும்பும் ஒட்டிட்டு இருக்குது. சபை குறித்து சொல்லும் பொழுது, கணவன் மனைவியை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் நீங்க பாருங்க, அங்க அதுதான் சொல்றாரு எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல, அவருடைய எலும்புக்கும் சதைக்கும் உரியவர்களாக இருக்கிறோம். நம்ம எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், என்ன நிலையில இருக்கணும் எல்லாம் அவருக்கு தெரியுங்க. ஆனா கனெக்டட்ல இருக்கணும். இந்த எலும்பும் சதையும் ஒட்டிட்டு இருக்கணும். எலும்பு இல்லைன்னா சதை அப்படியே ஒரு பலூன் மாதிரி கூடு மாதிரி கீழே அவ்வளவுதான், நிக்கவே முடியாது, நடக்க முடியாது, ஒரு ஸ்டைல் கிடையாது, ஒரு அழகு வராது, எதுவுமே வராதுங்க. எலும்பு இருந்தா தாங்க. ரொம்ப வளைக்க கூடாதுங்க, உடஞ்சிடுங்க எலும்பு. அதனால நிறைய விஷயங்கள் நாம் வேதத்துல தேவனுடைய தன்மைகளை நாம் பார்க்கிறோம். அவர் அழைத்த அழைப்பு மாறாதது.
இங்கே ஒரு ராஜாவை புறக்கணித்து விட்டார், தள்ளி விட்டார். இப்பொழுது சவுலை ஏற்படுத்தினோம் மனஸ்தாபப்பட்டு வேணாங்க, ஏங்க அவனுங்க செத்து போயிட்டான், இப்ப அடுத்த நிலை என்ன? செத்துட்டா அவ்வளவுதான் வாழ்க்கை. இல்லை இல்லைங்க, அடுத்த நிலை இருக்கிறது. ஆண்டு சொல்றாரு, இஸ்ரவேல் மக்கள் ஆள்வதற்கு ராஜா வேணும்னு கேட்டாங்க. அந்த ராஜாவும் இப்ப இல்ல, இப்ப இன்னும் ராஜா வேணும், என்ன பண்ணலாம்? நீ போ, சாமுவேல் அனுப்புறாரு. போயிட்டு ஒரு பலி விருந்துக்கு ஒரு குடும்பத்தை அழைக்கிறார். தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆக அழைக்கிற தேவன் நம்முடைய தேவன். என்ன கடவுள் செலக்ட் பண்ணுவாரா? நான் ஆண்டவருக்கு பிரியமானோம்னா ஏங்க அதெல்லாம் பாக்குறது இல்லைங்க. தேவன் செலக்ட் பண்ணிட்டாருன்னா இந்த உலகத்துல யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அழைப்பு இருக்குது. ஏசாயா 51 அதிகாரம் முதல் 3 வசனத்தை பாத்தீங்கன்னா, வெட்டப்பட்ட குழியின் வந்து நோக்கி பாருங்க. என்ன நோக்கி பார்க்கிறது? ஏற்கனவே நடந்து ஒரு சாட்சி ஆகமங்கள் என்ன? ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக செய்தார். இறந்து போன ஏதேனை மறுபடியும் கொடுக்கத்தான் இயேசு வந்தாரு. இதை புரிஞ்சுக்கணும், நிறைய பேருக்கு தெரியல. என் வாழ்க்கையை சீர்படுத்த, என் குடும்பத்தை கட்டி காக்க, என் வாழ்க்கையை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தவே கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இன்னைக்கு அந்த வார்த்தை இருக்கிற அந்த வார்த்தை மூலம் நீ சீர்பட முடியும், ஸ்திரப்பட முடியும், பலப்பட முடியும். இங்க பாக்குற இந்த வசனத்தை நான் பார்க்கும்போது, கர்த்தருக்காக பலியிட வந்தேன். கர்த்தருக்கு பலியிட்டு யார் சாப்பிடுறது? தேவன் அழைக்கிறார், அவர்கள் தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு விருந்து ஆயத்து, பலி விருந்து இது பேரு. நீ நிறைய பேர் பலி விருந்து, விருந்துக்கு அழைக்கிறவர் நமக்கு ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாருங்க. கல்வாரி சிலுவையிலே ஒரு யாகத்தை அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஏசாயால ரொம்ப அற்புதமா சொல்லுவார் தன்னுடைய மரணத்தின் செய்தியை சொல்லும்போது, உங்களுக்காக ஒரு பெரிய விருந்து ஒரு மலையிலே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்கு ஒரு பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணியிருக்கார். நான் குடும்பமா போய் அதை கலந்துக்கணும், குடும்பமா சாப்பிடணும். அப்போ தேவன் சொல்லுவார், இவன் வேணாம் இவன் வேணாம், செலக்ட் பண்றாரு. தேவன் நம்ம செலெக்ஷன், எலெக்ஷன், செலெக்ஷன், அவருடைய செலெக்ஷனே தனிங்க. குடும்பமாக அழைக்கிறார். முதலாவது உன் குடும்பம் முழுவதுமாக வர வேண்டும். ஈசாய் குடும்பத்தை அழைக்கிறாரு. அதுல ஒரு மனுஷன், இவனுக்கு ஒண்ணுமே புரியல பாருங்க சாமுவேலுக்கு. அவர் சொல்றதை மட்டும் செய்ய, எனக்கு தெரியாதுன்னு முன்னாடியே நம்ம 1ல இருந்து 3 வரைக்கும் பார்த்தோம். நீ போ, நான் உனக்கு அங்க என்ன சொல்லணும் என்ன செய்யணும்னு நான் சொல்லி தருவேன். இங்க நிறைய பேர் எல்லாத்தையும் சொல்லிட்ட பிறகு நீ என்ன பிரயோஜனம்? நீங்க போங்க, ஒரு த்ரில்லா தான் தெய்வம் நடத்துறாரு சில விஷயங்கள்லாம். நீ போப்பா, அந்த யோர்தான் மட்டும் இல்ல, அந்த செங்கடலை கால்கள் வைக்கும் பொழுதுதான் திறக்கப்படுகிறதே தவிர, திறந்துட்டு ரோடு ரெடியா இருக்குதுப்பா வாப்பா ஓடுப்பா அது சொல்லல.
நீ விசுவாசத்திலே காலடி காலடி எடுத்து வைத்தால் வழிகள் திறக்கப்படுங்க. உங்கள் வாயை கொண்டு பேசும் பொழுது திறக்கப்படுகிறது. இங்கே அற்புதமாக இங்க நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் ஒரு பலி விருந்துக்காக ஒரு குடும்பத்தை அழைக்கிறார். அழைப்பு, தேவனுடைய அழைப்பை புரிந்து கொள்ளுங்க. என்னையா உங்களே அழைத்திருக்கிறாங்க. நீங்க சொல்லலாம், ஐயா இதெல்லாம் ஒரு தகுதி வேணும். தகுதியெல்லாம் கிடையாதுங்க. ஆண்டவர் ஏத்துக்கிற ஒரே தகுதி தான். அவர் விசுவாசித்தா போதும், எல்லாமே பாவ மன்னிப்பு இலவசம். என்னென்னமோ குட்டிக்காரனெல்லாம் போனோங்க பழைய ஏற்பாட்டுல பாவ மன்னிப்புக்கு. ஆனா 26:18 நினைக்கிறேன் அப்போஸ்தலர்ல, என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பு, பரிசுத்தமாக்கப்படைய சுதந்திரம், இருளை விட்டு ஒளி, தேவனிடத்தில் திருப்பப்படுகிற அனுபவம் சாதாரண அனுபவம் கிடையாது. அதனால தேவன் ஒவ்வொருவரையும் ராஜாக்களாக ஆசாரியர்களாக அழைத்திருக்கிறார். எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமை கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி தேவனுடைய நாமத்தை நம்ம வெளிப்படுத்த நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இங்கே ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிற ஒரு ராஜ குடும்பத்தை தேவன் அழைத்து ராஜ விருந்து, அது பலி விருந்து, சாதாரண விருந்து கிடையாது. தேவன் அழைச்சாருன்னா ஒரு காரணம் இருக்கும், அது என்னன்னு புரியணும். ஐயா நான் படிக்கிறேன், ஐயா நான் இந்த வண்டி இதை செய்யறேன், ஐயா அதை பண்றேன், ஐயா ஏதோ ஒரு நோக்கம் இருக்குதுங்க. உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்யலோ. ஏங்க எல்லாம் எவ்வளோ பேர் போயிட்டாங்க, நீ இருக்கிறியா என்னையா புரியும், ஏதோ ஒண்ணு ஒண்ணு வச்சு பிளான் பண்ணி இருக்கிறார் தேவன். அது என்ன கண்டுபிடி, தேவன் சமூகத்துல காத்துரு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆள் அனுப்புறாரு, இப்போ அவங்கள பரிசுத்தம் பண்ணு, செலெக்ஷன் பண்ணணும். இப்ப எலெக்ஷன் நடந்துச்சு, அந்த இடம் தான் கரெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த யாருன்னு சொல்லி தேவன் அபிஷேகம் பண்ணணும். இவனா இருப்பானா அவனா இருப்பானா, வெயிட் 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 வெயிட், தேவன் சொல்லும் வரைக்கும் காத்திருங்கள். தேவன் இந்த பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. அன்புக்குரியவர்களை, நம் தேவன் நம்மை அழைக்கிற தேவன் என்பதை காலவெளியில உணர்ந்து கொள்ளுங்க. என்னை அழைச்சிரு, ஆமாங்க உங்களை தாங்க அழைச்சிருக்கிறாரு. இது யார் செய்வா? ஏங்க சிலர் பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஐடியா சொல்லுவாங்க பாருங்க, பிரதர் இது இப்படி பண்ணா நல்லா இருக்கும் பிரதர், பிரதர் நீ அதை நீ பண்ணணும் பிரதர், இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு அது புரியல. உனக்கு தானே அந்த உணர்வு வருது, நீ தான் அதை செய்யணும். நான் சபையெல்லாம் இருக்கும்போது சொல்லுவேன் அப்படிதான், ரொம்ப ஐடியா கொடுக்குறேன்னா அவன் அந்த இடத்துல அந்த போஸ்டிங் கொடுத்து உட்கார வைங்க அவங்கள, அவங்களுக்கு வேலை அந்த வேலையை செய்யட்டும். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தேவன் அழைத்த அழைப்பை புரிந்து கொண்டு இந்த உலகத்திலே வெளிப்படுத்தி சாட்சியா வாழ, அழைத்த அழைப்பு புரிந்து கொள்ளுதல், அதிலே நிலைத்திருக்கின்ற அனுபவம். எல்லாருக்கும் ஒரே ஈக்குவல் தாங்க. நீ பெருக்குனாலும் தண்ணி கொடுத்தாலும் நீ பெரிய பிரசங்கமே பண்ணாலும் பெரிய ஜெபம் பண்ணாலும் என்ன இருந்தாலும் எல்லாமே தெய்வ சமூகத்திலே ஒரே ஒரே தகுதி தான்.
என் பிள்ளைகள் என்கிற ஒரு தகுதி தான். சில ஒரு விரல்ல பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு விரல ஒரு மாதிரி இருக்குது. சுண்டு விரல், இந்த கட்டை விரல், இதெல்லாம் ஒவ்வொன்றும் எண்ணி பார்க்கணுங்க. இந்த கட்டை விரலை பார்த்து எல்லாம் தொட்டுருவாங்க. ஆனா மற்ற விரலை தொட்ட சொல்லுங்களேன், தொடாது. அதை தான் அந்த வேலை தான் செய்யணும். அப்போ உங்களுக்கு என்று தேவன் அழைத்த அழைப்பை நீங்கள் யோசித்து பாருங்கள், அதிலே நிலைத்திருங்கள், இதை புரிஞ்சு கொள்ளுங்க. தேவன் உங்களை எதுக்காக அழைச்சிருக்கிறாரு? உன்னை அழைத்து ஆசீர்வதித்து பெருக செய்யத்தான். இதை புரிஞ்சுக்கணும். அதுக்காக சில காலங்கள் என்ன பண்ணணும், காத்திருக்கணும், வெயிட் பண்ணணும். தேவன் சொல்லும் போத சொல்லும்படியேன் கேட்கிறேன்னு சொல்லி காத்து, வேற ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்மையான காரியங்களை இந்த நாள்ல செய்வாருங்க. ஏன்னா நீங்க அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவருக்காக, அவருடைய வார்த்தைக்காக, சத்தத்திற்காக காத்திருங்கள். அவர் சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்து ஒவ்வொரு நாளும் நம்மை தத்தம் செய்கிற அனுபவம் மிக மிக அவசியம். அதனாலதான் வசனத்தை பார்க்கிறோம். என்ன இது பழைய ஏற்பாடு முடிஞ்சு போன கதை, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்து போச்சு. ஆனா இதுல தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்க, நான் உன்னை அழைத்திருக்கிறேன், எனக்காக உன்னை அழைத்திருக்கிறேன். தேவனுக்காக நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோங்க. அது குடும்பமா சில பாத்தீங்கன்னா, ஐயோ அவ திருந்த மாட்டான், அவ வேலையை கரெக்ட் பண்ணுவாருங்க. மோசே கூட ஃபேமிலியா தாங்க போனான். சரியில்லை, பொண்டாட்டியை மாத்த முடியல, ஆண்டவர் மாத்திடுவாருங்க. கொல்ல பார்த்தார், அவன் ஆட்டோமேட்டிக்கா மாறிட்டா பாரு. தேவன் அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன், உன் குடும்பத்தை வாழ வைக்கத்தான் தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் சாட்சியா இருப்போம். சொந்த குடும்பத்தை விசாரியாமல் அவன் போன அவன் கெட்ட விசுவாசத்திலும் கெட்டவன் சொல்லி வேதம் சொல்லுதாகவே நாம் விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக தேவனை நாம் நோக்கி பார்ப்போம். என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, சத்தியத்தின் பாதையிலே நித்தம் நடத்தி உற்சாக ஆவி என்னை தாங்க செய்தீரே. ஆ அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்து, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நிலைப்பேனே. ஆமாண்டவரே, உம்முடைய சித்தம், உம்முடைய பாக்கியம் ஆண்டவரே, உம்முடைய வழிநடத்துதல் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர், ஆலோசனை கொடுக்கிற ஆண்டவர், செயலை செய்யும்படி எங்களை உணர்த்துகிற தேவன், வழிநடத்து தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தை செய்ய எங்களுக்குள்ளே உருவாக்குறவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவார்களாக ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரங்களிலிருந்து ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, நீ தந்திருக்கிற தயவுக்காய் நன்றி. இந்த நாள் நான் போகிற காரியம், இந்த நாள் நான் பேசுகிற ஆட்கள், இந்த நாள் செய்கிற வேலைகள் எல்லாவற்றிலும் எனக்கு மிகுந்த பலன் ஆதாயம் என் தேவனால் உண்டு. அழைத்த தேவன் மாறாதவர், அழைத்த அழைப்பும் மாறாதது. அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணவே எங்களை ஆண்டவரே மகிமையை படுத்தும்படியாக முன்குறித்தீர், அழைத்தீர், மகிமைப்படுத்துவீர். நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஒவ்வொருவரும் மகிமைக்குரியவர்களாக மாறுவார்களாக.
உயிருள்ள சாட்சியா நிறுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு வாழ்க்கையில தேவனை பிடித்துக் கொள்ளுங்க, வார்த்தை பிடிங்க, வாழ்வில மாற்றம் எடுக்காங்க. Bless you all. Have a great day. Thank you. Bye.